வணக்கம் அன்பு உறவுகளே. இது பார்த்திங்கன்னா கமலாதேவி சகோதரி உடுமலைப்பேட்டையிலேருந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க. நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆ மட்டும் ஆ எழுத்து வந்து நான் போட்டிருப்பேன் கூட ஒயரில். ஆனால் அவங்க தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே போட்டு 1 2 3யும் போட்டிருக்காங்க. So proud of you. அவங்கள எல்லாருமே கண்டிப்பாக பாராட்டுங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல் ஒரு என்கரேஜாக இருக்கும். இன்னும் நிறைய அவங்க வந்து பொருட்கள் போடுவாங்க. நிறைய க்ரியேட்டிவ் மைண்ட் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே பண்ணுற கமெண்ட்ஸில் அவங்க பார்த்தாங்க அப்படின்னா இன்னும் அவங்க நிறைய க்ரியேட்டிவான நிறைய ஐடியாஸ் அவங்க பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இது மாதிரி நீங்களும் வந்து உங்களோட க்ரியேட்டிவ் ஏதாவது இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ஆ எழுத்து மட்டும் தான் போட்டேன், அதை வச்சு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு நான் டுட்டோரியல் கூட எடுக்கலை. ரொம்ப ஹாப்பி. உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. நிறைய சகோதரிகள் இப்படியும் இருக்காங்க. நன்றி நன்றி சகோதரி. அவங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கமெண்ட்ஸில் அவங்க வந்து நல்லா நல்ல கமெண்ட்ஸாக கொடுங்க. ஸோ அவங்க இன்னுமே நிறைய கிராஃப்ட்டு நிறைய அவங்க வந்து ஒரு பொருளை உருவாக்குவாங்க அப்படின்ட்டு நானும் வந்து அவங்களுக்கு வாழ்.